ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா நோபல் பரிசு பெற்ற அறிஞர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம்னு சொல்லி நம்ம சயின்ஸ் மிஸ் எல்லாம் டெய்லி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த நோபல்ன்ற பேர் காரணத்தை பற்றி யாரும் அவ்வளோவா சொல்லியிருக்க மாட்டாங்க. எஸ், 1901ஆம் ஆண்டு சுவிஸ் விஞ்ஞானியான ஆல்ஃபிரட் நோபலின் அறக்கட்டளையின் மூலமாக நிறுவப்பட்டது தான் இந்த நோபல் பரிசு. இது மொத்தமாக ஒரு 6 துறையில கொடுக்கப்படுது. இந்த 6 துறை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்பியல், வேதியியல், மருத்துவம், உடலியல், இலக்கியம், உலக அமைதி, ஆர்த்திகவியல் அல்லது பொருளாதாரம், இத்தனைக்கு கொடுக்கப்படுது. இதில் குறிப்பாக நம்ம இந்தியர்களில் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருக்கு 1913ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டுச்சு. Cvramanக்கு 1930ஆம் ஆண்டு இயற்பியலுக்காக கொடுக்கப்பட்டது. மதர் தெரசாக்கு உலக அமைதிக்காக கொடுக்கப்பட்டது. அமிர்த்யா சென்க்கு அரசியல் பொருளாதாரத்துக்காக கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் இந்த நோபல்ன்ற அந்த அறிஞர் இருக்கார்ல, AlfredNobel, அவரை பற்றி நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன்.